வணக்கம்.
அங்க தினத்தோட தின்னுக்கிட்டு கண்டெடுத்து வெண்ணுக்கிட்டு வெட்டி பாத்தி பேசுவாரே வணக்கம்.
எட்டி வந்து வந்தவருக்கு எல்லோரும் வணக்கம்.
அங்க காதல தோல்விட்டு மூட்டை பத்தி மருந்தை குடிச்சு கைலாசம் போனவனுக்கு வணக்கம்.
வந்தவருக்கு கையெடுத்து வந்தவருக்கு கையெழுத்து வணக்கம்.
உங்க புருஷ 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 உங்க புருஷ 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 புருஷனை வச்சுக்கிட்டு புள்ள குட்டி பத்திருக்கு புண்ணியம் இருந்தா வணக்கம்.
வணக்கம்.
உங்க புருஷன் அறியாமலே புள்ள குட்டி பத்திருக்கு புண்ணியம் இருந்தா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பொண்டாட்டி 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 ஒழிக வப்பாட்டி வாழ்க.
ஏய்
ஏய், உன் வீட்டுல ஒழுக.
ஏன்டா ஏன்டா கோபம்?
ஏய், என்ன பொண்டாட்டி ஒழுக வப்பாட்டி வாழ்கன்னு சொல்லிட்டு கிடக்குற?
நான் என்னத்தை தவறா சொல்லிட்டேன்?
என்ன தெரியும், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
பொண்டாட்டி ஒழிக வாழ்க ஏன்?
வப்பாட்டி வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேக்குற?
நான் என்ன செஞ்சேன்?
நீ என்னத்த செய்யல? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
என்ன இல்ல மாப்பிள்ள,
கல்யாணம் ஆகல, அதான் உனக்கு பொண்டாட்டி அருமை தெரியல.
உனக்கு தெரியுமில்ல,
எனக்கு நீ செஞ்சாலும் செய்யாட்டி
நான் செஞ்சு 30 நாள் ஆச்சு, வேலை வழி இல்லை.
நீ சங்கத்து பக்கமே கிடந்தா அப்படித்தான் இருக்க.
சரி, வீட்டு சுத்தில ஆள் இருக்குது.
நீ போட்டாலும் போடாட்டிய தம்பி, சம்பாரிச்சு போட்டாலும் போடாட்டிய காலையில விரைக்க
நானும் தடுமாறி பார்த்து சரி, 5 மணிக்கு உனக்கு தான் நினைச்சு கட்டையோட மேலமா தூக்கு.
அதான் பூதி வச்சுட்டு இருக்கிறது தெரியுமே.